இந்த சங்கரை வளர்த்து விட்டது வளர்த்து விட்டுருக்கிறது இன்னமும் சங்கரை பேக் பண்ணி பிஜேபி தானே. சும்மா சங்கர் அந்த இடத்துல வளர்ந்துட்டாரா? யார் யாருக்கும் உங்க காசு எப்படி வந்துச்சு எங்க வந்துச்சுன்னு வந்து ஐடி ரைடு பண்றாங்க, என்ஐஏ ரைடு பண்றாங்க, என்போர்ஸ்மெண்ட் இடி ரைடு பண்றாங்க. இனி சங்கர் வந்து கோடிக்கான ரூபாய் செலவு உள்ள ஒரு அலுவலகம் ஆரம்பிச்சிருக்காரு, ஏராளமான பேர் வேலைக்கு வச்சிருக்காரு. இதுக்கான கட்டாயம் செலவு ஏது? savukku shankar வந்து இப்ப அதிகமாக அமலாக்கத்துறையினுடைய ஏஜென்ட்டாக மாறி இருக்கக்கூடிய வகையில வந்து அவருடைய சில வேலைகள் என்ஐஏவை தீவிரமா சப்போர்ட் பண்றாரு, அமலாக்கத்துறையை தீவிரமா சப்போர்ட் பண்றாரு. அதுக்கு என்ன தெரியுதுன்னா, இவர் மேல சிபிஐ சம்பந்தமான ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸை தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அவர் செய்யறாருன்னு கூட நம்ம அனுமானிக்கலாம்.
மாரிதாஸ் வந்து அவர் வந்து பிஜேபி சப்போர்ட்டர்னு கருதி இருந்தா அவர் காலி பண்ணணும்னு இவரே நினைக்கிறார்.
சங்கர் இப்போதைக்கு வந்து அதிமுக ஆதரவாக நிலை எடுக்கிறார். அப்போ சங்கருக்கு நெருக்கடி கொடுக்கறது மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதா அர்த்தம். அவங்க பிஜேபி இன்னைக்கு பத்து ஆண்டுகளாக அதிகாரத்தை இருந்துகிட்டு பாசிச கொள்கையை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற சூழல்ல நீங்க அதை முதன்மையா அம்பலப்படுத்தாம எதிர்க்காம இருக்கிறீங்கன்னா நீங்க பிஜேபி சப்போர்ட் தான். ஆனா மறைமுகமா இந்த ரெய்டு மூலமாக இன்னமும் நாங்க தான் புலிகள் ஆதரிக்கக்கூடிய ஒரே ஏகபோக அமைப்பாக பிரதிநிதியாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டி திரும்பவும் அந்த ஒரு மேம்போக்கான அந்த செட்டப் ரைடை வந்து காட்டி நாம் தமிழர் கட்சியை வந்து திரும்பவும் இந்த தேர்தலில் கொஞ்சம் அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டை திரும்ப வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செட்டப் ரைடு மாதிரி தான் தெரியுது. அதிமுகவோட அவங்கள சேர சொல்றதுக்கு இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. ரைடு வந்து பலனளிக்கணும், அடுத்து சின்னத்து சின்னத்து மேல கை வச்சிருக்காங்க. அப்ப சின்னத்து மேல கை வைக்க வச்சவங்க ரைடு நடத்துறவங்க அப்ப பிஜேபிக்கு எதிராக கடுமையாக பேசணுமே. பிஜேபியோட பாசிச நடவடிக்கை தான் இதுக்கெல்லாம் காரணம்னு வந்து ஏன் பிஜேபி எதிர்ப்பு முதன்மையா மாத்த மாட்டேன், திரும்ப திரும்ப திமுக எதிர்ப்பு தான் வைக்கிறாங்க. இந்த என்ஐ ரெய்டுக்கு திமுக காரணமா? இல்ல தேர்தல் சின்னத்தை பறிச்சதுக்கு திமுக காரணமா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் பாஸ்கர் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Savukku Shankar, Sattai Duraimurugan, Maridhas லடாய் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரே சண்டையா போயிட்டு இருக்குது. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, savukku shankar புரோக்கரு, இவங்க பார்த்தோன்னா உங்க ஐடியாலஜி பேக்ரவுண்ட்ல உள்ளவங்க. இப்போ இவர் வந்து பிஜேபியோடைய ஆதரவாளர், அவர் naam thamizhar ஆதரவாளர். அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை, கோட்பாடு, லட்சியம், அதுல ஒரு பிடிப்போடு இருக்கிறாங்க. savukku shankar அப்படி கிடையாது, புரோக்கரு. இப்படியான விமர்சனங்கள் போயிட்டு இருக்குது. இவங்களே ஒவ்வொரு கட்சிகளுக்கு வேலை செய்யறவங்க. ஏன் இவங்களுக்குள்ள இந்த சண்டை, இந்த முரண்பாட்டு காரணம் என்ன நினைக்கிறேன்?
savukku shankar அடுத்து மாரிதாஸ் அடுத்து sattai durai murugan, இவங்க ஏற்கனவே மற்றவங்க என்ன செய்யறாங்க இன்னைக்கு அவங்களுக்குள்ள வந்திருக்குது.
எல்லாருமே ஒரே வேலையை தான் செய்யறாங்க.
பிஜேபி எடுத்துப்போம், அண்ணாமலை வந்து பிராமின் லீடர்ஸ்க்கு எதிராக அவர் செஞ்சாரு, அண்ணாமலைக்கு எதிராக காயத்ரி திரும்பினாங்க, ஆஹ் திரும்பினாரு.
மாரிதாஸ் கூட திரும்பினாரு.
ஒரு பிற்போக்கான கட்சியில மக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடியவங்க அமைப்புகள்ல செயல்பாடு இருக்கக்கூடியவங்களுக்கு முன்ன ஒரு உள்முரண்பாடு ஏதோ ஒரு வகையில் வெடிக்கும். ஏன்னா அவங்க கொள்கை கோட்பாடு இல்லாதவங்க. அவங்க தங்கள் தங்களுக்கான பதவி, தங்களுக்கான முக்கியத்துவம், தங்களுக்கான நிதி, தங்களுக்கான அசைன்மெண்ட் என்ன, இதுல இருந்து அவங்க இருப்பாங்க. இப்போ அந்த வகையில் இந்த மூணு பேருக்குள்ள ஒரு முரண்பாடு வந்திருக்கு.
மூணு பேருக்குள்ள உள்ள முரண்பாடு அப்படின்னாலும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி தெரியுது. சாட்டையும் மாரிதாசும் ஒரு ஒன் சைடு நிக்கிறாங்க, இந்த பக்கம் அவர் தனியா நிக்கிறார், அவர் தனியா நின்று எதிர்கொள்றார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
சங்கருக்கு எதிராக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேராக இருக்கு, சங்கருக்கு எதிராக ரெண்டு பேருக்கு வேணும். அவங்களுக்கு ஒரு அஜெண்டா என்னன்னா, ரெண்டு பேருமே ஏதோ ஒரு வகையில பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் அல்லது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க.
நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவரை போய் பிஜேபி சப்போர்ட்டர்னு சொல்றீங்க.
பிஜேபி சப்போர்ட் ஏன் சொல்றேன்னா, அவங்க பிஜேபி முதன்மையா விமர்சிக்கிறது இல்லை. அவங்க பிஜேபி இன்னைக்கு பத்து ஆண்டுகளாக அதிகாரத்தை இருந்துகிட்டு பாசிச கொள்கையை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற சூழல்ல நீங்க அதை முதன்மையா அம்பலப்படுத்தாம எதிர்க்காம இருக்கிறீங்கன்னா நீங்க பிஜேபி சப்போர்ட் தான். ஆனா மறைமுகமா மற்ற
பிஜேபியோட பி டீம் பி டீம்னு சொல்றது சரிதான்றீங்க
அந்த வகை சரிதான், அதுல என்ன எந்த சந்தேகமும் கிடையாது. பிஜேபியை முதன்மையா எதிர்க்காதவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில அவங்க பிஜேபியை வந்து ஒரு வகையில காப்பாத்துறவங்க தான் அர்த்தம். இந்த வகையில இந்த மூணு பேருக்குள்ள ஒத்த கருத்து உண்டு, சின்ன சின்ன வேறுபாடுகள் தவிர. சங்கரும் பிஜேபியை முதன்மையா விமர்சிக்கிறது இல்லை.
இல்ல? ஆனா சங்கர் ஏடிஎம்கே சப்போர்ட்டர் அப்படிங்கிற வகையில டிஎம்கேக்கு எதிராக பேசுறாரு.
ஏடிஎம்கே அவர் டிஎம்கே எதிராகத்தான் ஏடிஎம்கே சப்போர்ட் பண்றாரு தவிர பிஜேபி எதிர்க்கிறது இல்லை.
நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பிஜேபி வந்து மனித குலத்தின் எதிரி அப்படின்னு நாங்கள் வரையறுத்திருக்கிறோம். காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டின் எதிரி, தமிழ் மக்களின் எதிரி, அவங்க வந்து மனித குலத்தின் எதிரி, இப்படி வந்து நாங்கள் வரையறுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. பிஜேபியோட பி டீம் பி டீம்னு நீங்க அவங்கள பிராண்ட் பண்ண முயற்சி பண்றீங்க. ஒரு வகையில பாத்தீங்கன்னா ஐடியாலஜிக்கலா அவங்க ஒரு ஒரு ஆதரவு நிலையில இருந்தாலும் சரி, பார்ட்டி அப்படிங்கிற வகையில அவங்க பல நேரங்கள் விமர்சனம் பண்ணி தான் பேசுறாங்க. இன்னும் கூட ஒரு எங்கள் மீதான பழியை துடைக்கும் விதமாக என்ஐஏ ரெய்டு நடந்திருக்குது, ஃபுல்லா நாம் தமிழர் தம்பிகளை இலக்கு வைத்து ரெய்டு நடந்திருக்குது, அவங்கள வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை ஒட்டி தான் இவங்க ரெண்டுத்துக்குள்ள சண்டே வருது. என்ஐஏ ரெய்டை ஒட்டி தான் சாட்டைக்கும் புலிகள் இயக்கத்துக்கும் தொடர்பு இருக்குது, வாட்ஸ்அப்ல வந்து ரெண்டு பேரும் சாட் பண்ணியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க, டீட்டெயில் கிடைச்சிருக்குதுன்னு savukku shankar ஒன்றை போட்டு வர்றார். அதை ஒட்டி தான் சண்டைகள் வருது. ஆனா அவங்க வந்து என்னையே டார்கெட் பண்ணுது, அதை வச்சு எங்களை காலி பண்ண முயற்சி பண்றாங்க, எங்க சின்னத்தை பறிச்சுட்டாங்க. அப்போ பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்வதற்கு தடையாக இருப்பது எது அப்படின்னு சொன்னா நாம் தமிழர், அதை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ எங்களுக்கும் அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்குதுங்கிறது உண்மைதான், நீங்க வந்து பிராண்ட் பண்றீங்கன்னு சொல்றாங்களே.
நாம் தமிழர் கட்சி சேர்ந்த சில நிர்வாகிகள் வீடுகளில் ரைட் என்ஐஏ ரைடு நடந்தது என்பது எதற்காகன்னா, அவங்க கட்சி பலவீனம் அடைஞ்சிருக்குது, பேர் கெட்டு போயிருக்குது, நிறைய வெளியேறாங்க. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு செல்வாக்கு சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த சரிவை தூக்கி நிறுத்துவதற்கு இந்த ரெய்டு உதவும். இந்த ரெய்டு மூலமாக இன்னமும் நாங்கள் தான் புலிகள் ஆதரிக்கக்கூடிய ஒரே ஏகபோக அமைப்பாக பிரதிநிதியாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டி திரும்பவும் அந்த ஒரு மேம்போக்கான அந்த செட்டப் ரைடை வந்து காட்டி நாம் தமிழர் கட்சியை வந்து திரும்பவும் இந்த தேர்தலில் கொஞ்சம் அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டை திரும்ப வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செட்டப் ரைடு மாதிரி தான் தெரியுது.
சின்னத்தை பறிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல.
அதிமுகவோட அவங்கள சேர சொல்றதுக்கு இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. ரைடு வந்து பலனளிக்கணும், அடுத்து சின்னத்து சின்னத்து மேல கை வச்சிருக்காங்க. அப்ப சின்னத்து மேல கை வைக்க வச்சவங்க, ரெய்டு நடத்துறவங்க, அப்ப பிஜேபிக்கு எதிராக கடுமையாக பேசணுமே, ஆர்ப்பாட்டம் பண்ணணும், போராட்டம் பண்ணணும், பிஜேபியினுடைய அலுவலகத்துக்கு அலுவலகத்தான ஆர்ப்பாட்டம் பண்ணணும், முற்றுகையிடணும், தேர்தல் ஆணையத்தான முற்றுகையிடணும், எதுவுமே செய்யலையே. வெறுமனே யூடியூப்லயே வந்து பேசிட்டா போதுமா? பிஜேபியோட பாசிச நடவடிக்கை தான் இதுக்கெல்லாம் காரணம்னு வந்து ஏன் பிஜேபி எதிர்ப்பு முதன்மையா மாத்த மாட்டேன், திரும்ப திரும்ப திமுக எதிர்ப்பு தான் வைக்கிறாங்க. இந்த என்ஐ ரெய்டுக்கு திமுக காரணமா? இல்ல தேர்தல் சின்னத்தை பறிச்சதுக்கு திமுக காரணமா? இன்னும் திமுக எதிர்ப்பை விட விட மாட்டேன். இப்ப கூட சாட்டை துரைமுருகன் வந்து இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய யூடியூப் பேட்டி பேட்டியில கூட திமுக எதிர்ப்பு முதன்மையா இருக்கிறார், சங்கரை வந்து டார்கெட் பண்றாரு முதன்மையா. அந்த குறிப்பிட்ட வீடியோல பிஜேபி எதிராக ஒன்றும் பேச மாட்டேங்கிறாரா? இந்த சங்கரை வளர்த்து விட்டது வளர்த்து விட்டுருக்கிறது இன்னமும் சங்கரை பேக் பண்ணி பிஜேபி தானே. சும்மா சங்கர் அந்த இடத்துல வளர்ந்துட்டாரா?
இல்ல, அப்படி சொல்ல முடியுமா? அவர் ஏடிஎம்கே சப்போர்ட்டா தானே பேசிட்டு இருக்காரு.
ஏடிஎம்கே சப்போர்ட், ஆனா அவரு பிஜேபி முதன்மையா வந்து எதிர்த்தது கிடையாது. இப்போ இந்த குறிப்பிட்ட சூழல்ல ஏடிஎம்கே பக்கம் அவர் நிக்கிறார்.
ஏடிஎம்கே ஆட்சியில இருந்தபோது ஏடிஎம்கே எதிர்த்தோம், டிஎம்கே ஆட்சியில இருக்குது டிஎம்கே எதிர்த்தோம். ஒரு ஆறு மாதங்கள் பொறுத்து இருந்து பார்த்தோம், அப்புறம் நாங்க எதிர்க்கிறோம். ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்றது தான் எங்களுடைய.
பத்தாண்டுகளாக மோடி ஆட்சி, சங்கர் எதிர்த்தாரா? எதிர்த்து எதிர்க்கல. எதிர்த்திருந்தா ஜெயிலுக்கு போயிருப்பாரு. எதிர்த்திருந்தா அந்த ஆறு மாச தண்டனையை வந்து ரெண்டு மாசத்துல இருந்து கழிச்சுட்டு நாலு மாசம் இன்னும் தண்டனை வாங்குற. ஏன் இன்னும் ஏன் இன்னும் வந்து அவரை ஜெயிலில் அடைக்கல? அந்த காசு எங்க யார் யாருக்கும் உங்க காசு எப்படி வந்துச்சு எங்க வந்துச்சுன்னு வந்து ஐடி ரெய்டு பண்றாங்க, என்ஐஏ ரெய்டு பண்றாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் இடி ரெய்டு பண்றாங்க. இனி சங்கர் வந்து கோடிக்கான ரூபாய் செலவு உள்ள ஒரு அலுவலகம் ஆரம்பிச்சிருக்காரு, ஏராளமான பேர் வேலைக்கு வச்சிருக்காரு. இதுக்கான கட்டாயம் செலவு ஏது?
இல்ல, அது சாட்டை சொல்றாரு, பதினெட்டு லட்ச ரூபா மாதம் செலவு வருது.
அவரு அதான் ஏது அது சாட்டை சொல்றாரு. இடி போயிட்டு ரெய்டு பண்ணி முடிவு எடுக்கணும்ல. அப்ப ஏது சங்கருக்கான காசு? அவர் வந்து ஒரு group three group four employee, ரீசெண்டா சர்வீஸ் டெர்மினேட் ஆனாரு, ஜெயில இருக்கும் டெர்மினேட் ஆனாரு. அதுக்கு பிறகு காசு ஏது? என்ன கணக்கு, என்ன வரவு செலவு கணக்கு? யார் யாரையோ வந்து அந்த வரவு செலவு கணக்கு என்ன, இந்த லஞ்சம் அந்த ஊழல் இந்த லஞ்சம் அந்த ஊழல் சொல்லும் பொழுது இது மட்டும் ஏது?
பிஜேபி எதிர்க்காதவர்னு சொல்றீங்க, இடியை வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்றாரு, இடி இவருக்கு சப்போர்ட் பண்ணுது அல்லது கண்டுகொள்ளாம இருக்கிறது அப்படிங்கிறது. இந்த ஏழை விவசாயிகள், தலித் விவசாயிகள் மீதான இடி அந்த மிரட்டலுக்கெல்லாம் கூட இடியை சப்போர்ட் பண்ணி தான் அவர் பேசினாரு. ஆனா அப்படி இருக்கும்போது மாரிதாஸ் ஏன் உள்ள வர்றார்? மாரிதாஸ் வந்து அவர் வந்து பிஜேபி சப்போர்ட்டர்னு கருதி இருந்தா அவர் காலி பண்ணணும்னு இவரே நினைக்கிறாரு.
சங்கர் இப்போதைக்கு வந்து அதிமுக ஆதரவாக நிலை எடுக்கிறார். அப்போ சங்கருக்கு நெருக்கடி கொடுக்கறது மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதா அர்த்தம். எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து பிஜேபி பக்கம் வருவதற்கு அது செய்யறான். எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் பல நெருக்கடிகள்லாம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு ஆலோசகர் மாதிரி வந்து அந்த கட்சியை அங்க சேர்க்கறது, இந்த கட்சிக்கு வந்துருன்னு சொல்றது, அந்த கட்சிக்கு வந்துருன்னு சொல்றது, இது எல்லாமே சங்கர் அதிமுக ஆதரவான ஒரு கருத்துருவாக்கத்தை பண்றாரு. காங்கிரஸ் வந்துடும், விசிகா இங்க வந்துடும் அப்படி சொல்றாரு.
விசிக வந்துடும், சிபிஐ வந்துடும், சிபிஎம் வந்துடும்
அப்ப சங்கர் கொடுக்குற நெருக்கடி மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதாவ நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அப்படின்னா ஒரு இடி ரைடு நடத்தினீங்கனாலே முடிஞ்சு போச்சு. உன் வருமானம் என்ன, கணக்கு வழக்குகள் என்ன?
அது வெளிப்படை அதை நடத்திட்டா அப்புறம் நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து பிஜேபி கூட்டணி நிற்க முடியாது. இடி ரைடு நடத்தப்பட்டவரோட நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான கட்சியோட எப்படி தேர்தல் சந்திக்க முடியும்?
நெருக்கடி கொடுத்து அப்புறமா திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு, திமுக தீய சக்தி அந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கு அப்படின்னு சொல்லி அப்பதான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைப்பார்.
தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருக்கிறது திமுக அதிமுக மாத்தி மாத்தி, நாம் தமிழரோ பிஜேபி எல்லாம் ஒரு ஆளு கிடையாது. அதிகபட்சம் மூணு சதவீதம், அஞ்சு சதவீதம், ஏழு சதவீதம் இவ்வளவுதான். அவ அவங்கள பிரதான எதிரியாக கட்டமைப்பதன் மூலமாக இங்க அரசியல் செய்ய முடியாது. ஸோ ஒரு பக்கம் திமுக ஆதரவுன்னு நின்று பேசுறோம், அல்லது ஏடிஎம்கே ஆதரவுன்னு நின்று பேசுறோம், இப்படி சொல்லப்படுதுல. இப்போ savukku shankar வந்து ஒரு ஏடிஎம்கே சப்போர்ட்டர் நின்று பேசுறதன் மூலமாக இப்போ டிஎம்கே வீழ்த்த முடியும், ஏடிஎம்கே அதிகாரத்துக்கு கொண்டு வரும், இப்படி ஒரு முயற்சி செய்யறாங்க. அதுல வந்து சீன்லேயே இல்லை இல்லை பிஜேபியோ நாம் தமிழரோ, அப்புறம் அவர் ஏன் அதை சப்போர்ட் பண்ணணும், அப்படி ஒரு காரணம் இருக்குல்ல.
அண்மையில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களே சரி, என்ன இருக்குன்னா லோ மார்ஜின்ல வந்து வெற்றி வந்து ஏற்பட்டிருக்கு சட்டமன்ற தேர்தலில் கூட. ரீசெண்டாக ராஜஸ்தான்லையும் சத்தீஸ்கர்லையும் சரி, ஏன் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் கூட லோ மார்ஜின்ல வந்து அறுபத்தஞ்சு தொகுதி, எழுபது தொகுதி, நாற்பது தொகுதி, முப்பது தொகுதி வந்து ஜெயிச்சவங்க அப்படி ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு என்ன சூழல்னா ஒவ்வொரு ஓட்டு முக்கியங்கிற அளவுக்கு கடந்த சில ஆண்டுகளாக அதனால தான் கூட்டணி வந்து அமைக்கிற அளவுக்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மத்திய பிரதேஷ்ல காங்கிரஸ் தோத்ததுக்கே காரணம் அகிலேஷ் யாதவோட கூட்டு சேராம இருந்தது, வேற சில கட்சி கூட்டு சேராம இருந்தது. ராஜஸ்தான்லயும் காங்கிரஸ் தோத்ததுக்கான காரணம் ஓர் இரண்டு கட்சிகளோட கூட்டணி சேராம இருந்ததுதான் காரணம். அப்போ அப்படிப்பட்ட சூழல்ல பிஜேபியே வந்து சின்ன சின்ன கட்சிகளை இன்னைக்கும் கூட சேர்த்துக்குது. அந்த லோ மார்ஜின் தனக்கு சேரணும், இல்லாட்டி ஓட்டை பிரிச்சு எதிராளி ஜெயிக்கக்கூடாது.
இப்போ ஏடிஎம்கே வழிக்கு கொண்டு வருவதற்கு savukku shankar காலி பண்ணா போதுங்கிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி தெரியுது.
எடப்பாடி பழனிசாமிக்கு சில ஆலோசனை கொடுக்கறது, சில சோர்ஸ் மூலமா சில சில கட்டமைப்பு வேலைகள் செய்யறது, அந்த அந்த வகையில நம்ம மிகையா பார்க்க வேண்டாம். அந்த அளவுல savukku சங்கருக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறதாக அவன் நினைக்கிறான்.
நாம் தமிழரை வந்து கூட்டணிக்கு எடப்பாடி கூப்பிட்டு இருக்கிறார். பிஜேபி கூட சைடில் கூப்பிடுதா என்னன்னு தெரியல. மோடிக்கு seeman ஐ ரொம்ப பிடிக்கும்னு ஒரு சிங்கு மூலமாக சொல்லி அனுப்புனாரு அப்படின்னு சீமானே சொல்லியிருக்கிறார். கூட்டணி கூப்பிடுறாங்களா நமக்கு தெரியல. ஆனா நாம் தமிழர் கூட்டணிக்கு கூப்பிடக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீத ஓட்டு இருக்குது அப்படின்னு அவங்களோட ஒரு இணக்கமான உறவை தானே வச்சுக்கணும். ஆனா இப்போ savukku shankar ஏறி அடிக்கிறாருல்ல, இப்போ நீங்க என்ஐஏ ரெய்டு வந்தப்போ புலிகளோட தொடர்பு இருக்குது அப்படின்னு பிராண்ட் பண்ணுவதன் மூலமாக அந்த கட்சியை தங்களுக்கு எதிராக திருப்பி விட்டுரும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தம் இருக்குது.
இல்லை, அதாவது
இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, savukku shankar சிறைக்கு போயிட்டு வந்தாரு. வந்த உடனே நாம் தமிழர் வந்து கருத்துரிமை எல்லாம் பேசி அவரை வெளியே கொண்டு வரணும் விடணும் அப்படின்லாம் சொன்னாங்க. உடனே seeman நேர போய் சந்திச்சு ரெண்டு பேரும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. ஆதன் தமிழ்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்து நேருக்கு நேர் ஒரு பேட்டியெல்லாம் நடத்தினாங்க. ரொம்ப அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. நான் தனியா அவரை வந்து விவசாய சின்னத்துல நிக்க வச்சு ஜெயிக்க வைப்பேன் அப்படிலாம் சொன்னாங்க. இன்னைக்கு விவசாய சின்னம் போனதை அவர் கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் இப்படி நடந்துச்சு?
அதிமுக அவர் ஆதரிக்கிறதால கொடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடியாக கூட இந்த முரண்பாட்டை பார்க்கலாம். இன்னொன்னு, savukku shankar வந்து இப்ப அதிகமாக அமலாக்கத்துறையினுடைய ஏஜென்ட்டாக மாறி இருக்கக்கூடிய வகையில வந்து அவருடைய சில வேலைகள் மாநில ஏஜென்சி, லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சியில போய் இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சியுடைய ஏஜென்ட் ஆயிட்டார். என்ஐஏவை தீவிரமா சப்போர்ட் பண்றாரு, அமலாக்கத்துறையை தீவிரமா சப்போர்ட் பண்றாரு. அதுக்கு என்ன தெரியுதுன்னா, இவர் மேல சிபிஐ சம்பந்தமான ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸை தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அவர் செய்யறாருன்னு கூட நம்ம அனுமானிக்கலாம்.
Savukku சங்கரை பத்தின நல்ல அபிப்பிராயங்கள் யாருக்குமே இல்லை. மாரிதாஸ் பேசும்போதும் அப்படிதான் சொல்றார், தனக்கே ஒரு நேர்மையா இருக்கக்கூடிய ஆள் கிடையாது, காசு கொடுத்தவங்களும் நேர்மையா இருந்தவர், நண்பர்களுக்கு நேர்மையா இருந்தவர், யாரோடையும் ஒரு நம்பகத்தன்மையோடு இருந்தவர் இல்லை, தன் கூடயே இருந்தவரை கூட அவர் வந்து கழட்டி விடுவாரு, காட்டி கொடுப்பாரு, அதெல்லாம் தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு என்ன வேணா செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க. சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாரு, ஒரு லட்ச ரூபாய் கையில கொடுத்து உனக்கு எதிராக நீ பேசினாலும் உட்காந்து பேசிடுவ அப்படி அப்படின்னு சொல்ற. அப்படி எந்த வகையிலும் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நபர், எல்லா வகையிலையும் காட்டி கொடுக்கக்கூடியவர், துரோகம் செய்யக்கூடியவர், எந்த கட்சிக்கு வேலை செஞ்சாரோ அந்த கட்சிக்கு எதிராகவே அவர் பேசக்கூடியவர், காசு கொடுத்தா ஒண்ணு பேசுறது, காசு கொடுக்கல ஒண்ணு பேசுறது, பிளாக்மெயிலர், பல்வேறு நிறுவனங்களை மிரட்டி பணம் வாங்க, இப்படியான குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. இது புதுசு கிடையாது, இது ரொம்ப காலமா அவர் மேல இருக்கக்கூடிய. அதனாலதான் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அவரை வந்து ஒரு பிரதிநிதியா எடுத்துக்கிறதே கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது seeman எதுக்கு ஓடி போய் அவருக்கு ஆதரவு கொடுக்க போறாரு? ஏன் கட்சியில நான் நிறுத்தி ஜெயிக்க வைப்பேன்?
ஒரே காரணம் தான், திமுக எதிர்ப்புன்றது தான். திமுக எதிர்ப்புன்ற வகையில் ஒரு பரந்த திமுக எதிர்ப்பு அணியை வந்து அமைக்கிறதுக்கும் கூட்டணியை வைக்கிறதுக்குமாக அந்த சிந்தனையில தான் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தாங்க.
ஒரு ஐடியாலஜி பேஸ்ல நிக்கலாங்க. ஆனா இந்த மாதிரி நம்பகத்தன்மை இல்லாத ஆளை seeman ஒருத்தர் அப்படி முன்னிலைப்படுத்தும் போது அது தவறான ஒரு வேலையாயிருது இல்ல? இந்த மாதிரி இவருக்காக நான் நிற்பேன், கருத்துரிமைக்காக பேசுறதுங்கிறது ஒரு லிமிட்டுங்க. அதை தாண்டி என் கட்சி சின்னத்துல ஜெயிக்க வைப்பேன்
சீமானே அப்படித்தானே, அவர் நம்பகத்தன்மையற்றவர் தானே.
அப்படி சொல்றீங்க.
ஆமா, அவர்கிட்ட அந்த பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஜெயலலிதா வந்து தீவிரமா தூக்கி பிடிச்சாரு, அப்புறம் அதிமுக தூக்கி சசிகலா தூக்கி பிடிச்சாரு, சசிகலா சிறையிலிருந்து வெளியே போய் பார்த்தாரு, இப்படிதான் அவரு இருந்தாரு. அப்போ இவங்க எல்லாருக்கிட்டுமே என்னன்னா பொது அம்சங்கள் நிறைய இருக்கு. ஒண்ணு, ஏதோ ஒரு வகையில யாரையோ முதன்மையாக எதிர்ப்பாதன் எதிர்க்காதன் மூலமாக அவங்க ஏஜென்ட்டாக இருக்கிறாங்க, யாரையோ முதன்மையாக எதிர்ப்பது மூலமாகவும் ஒரு ஏஜென்ட்டா இருக்கிறாங்க. அப்புறமா யாரை வந்து மக்கள் கிட்ட வந்து முன்ன நிறுத்துறமோ அந்த வகையில அவங்க ஏஜென்ட்டா இருக்கிறாங்க. சுப்பிரமணிய சாமி அப்படித்தானே இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி சோமுன்னு சொல்லலாம்.
ஆனா இந்த லிஸ்ட்ல நீங்க சீமானையும் கொண்டு வந்துட்டீங்களே, ஏன்னா அவர் ஒரு பார்ட்டிங்க, தமிழ் தேசியம்னு சொல்றாரு, இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை அப்படி எல்லாம் உசுப்பேத்துறாரு.
ஏன் சீமான்னா
அப்போ தாங்கள் ஒரு கட்சியின் நடத்துறோம், கட்சியோட தலைவர், அவரையும் ஒரு புரோக்கர் லெவல்ல வச்சு பாக்குறது சரியா?
புரோக்கர் இல்ல, புரோக்கர் வேற, ஏஜென்ட் வேற. இது அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகள் லாபியிஸ்ட், இங்க வந்து ஒரு ஏஜென்ட்னு சொல்றோம். இப்போ இவர் இவர் கட்சி மேல விவசாய சின்னத்தை பறிச்சாங்க, எண்ணெயை ரெய்டு நடத்தினாங்க. ஏன் பிஜேபியை முதன்மையா கண்டிக்கல, எதிர்க்கல? ஆனாலும் திமுக எதிர்ப்பு தானே வந்து நாம் தமிழர் கட்சி seeman பேசுறாரு, துரைமுருகன் பேசுறாங்க. இதுக்கு ரெண்டுத்துக்கும் காரணம் வந்து தேர்தல் ஆணையமோ அம்மா என்ஐஏ நிர்வாகமோ. ஏன் அதுக்கு எதிராக எதுவுமே செய்யல? நாங்க சட்டப்படி நடப்போம் சட்டப்படி நடப்போம் நீங்க வந்து பேசிட்டு இருந்தா போதுமா? உங்க மேல ரெய்டு நடத்துறாங்க, ஆயிரத்தி ஒன்று கேசட்டை வீடியோ கொண்டு போயிட்டு கொடுக்குறீங்க. இவங்க savukku shankar மேல வைக்கக்கூடிய விமர்சனங்கள் கருத்துக்கள்லாம் சரிதான். ஆனா இவங்களும் ஏஜென்ட்டாக பிஜேபியை வந்து முதன்மையாக கண்டிக்காத எதிர்க்காத இவங்களுக்கு பாதிப்பு காரணமான பிஜேபி எதிர்க்க மாட்டேங்கிறாங்களே.
திமுக முதன்மையான எதிரி, திமுக வீழ்த்துவது என்னுடைய நோக்கம் அப்படிதான் அவர் seeman உள்ள வர்றார். இப்போ அதுக்காக ஏடிஎம்கே சப்போர்ட் பண்றார், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சப்போர்ட் பண்றார், பதினொன்னுல சப்போர்ட் பண்றார், ரெண்டாயிரத்தி பதினாலுல சப்போர்ட் பண்றார், ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் அவர் தனியா தேர்தல் நிக்கிறதுன்னு வர்றார். மூன்று தேர்தல்கள்ல ஏடிஎம்கே சப்போர்ட், இளைய மலர்ந்தால் ஈழம் மலரும், தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பிரதமர் வரப்போறாங்க ஜெயலலிதாவை, அப்படியெல்லாம் சொல்லி அவங்க கட்சியே வந்து ஏடிஎம்கே வேலை செய்யக்கூடிய ஏடிஎம்கேயோட ஒரு விங் போலவே வந்து மகளிர் அணி போல இளைஞர் அணி போல இது ஒரு தமிழ் தேசிய அணி என்பது போல வேலை செஞ்சாங்க. அப்படி இருக்குது. ஆனா அவங்கள வந்து பிஜேபிக்கு ஆதரவா வேலை செய்யறாங்கன்னு இப்படி சொல்ல முடியுமா? நீங்க சசிகலா எடப்பாடி முரண்பாடு வரும்போது கூட அம்மா நான் வேணா உங்களுக்காக போய் பேசட்டுமா அம்மா அப்படின்னு நான் சின்னம்மாட்ட கேட்டேன் அப்படிதான் சொல்றாரு. பிஜேபிக்காக இப்படி புரோக்கர் வேலை செஞ்சேன்னு சொல்லல.
இப்போ அவர் சொல்லுகின்ற கொள்கைப்படி தமிழ் தமிழ் தேசிய இதுக்கு முதன்மையான எதிரி யார் இந்தியாவில்? பிஜேபி இந்த ஆட்சியும் தான், இந்த இந்து ஃபாயிஸ் ஆட்சி தான். அப்போ அதை நீங்க முதன்மையா எதிர்க்காம மற்ற விஷயங்கள் நீங்க எதிர்த்தாலே என்ன அர்த்தம்? யாரை காப்பாத்துறதுக்காக செய்றீங்க?
நாடு எதிர்கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அபாயம் பிஜேபி அப்படின்றது ஒரு இந்திய தேசிய பார்வை, இந்திய தேசிய வாதம். நாங்கள் அப்படி கிடையாது, நாங்க தமிழ்நாடு தான் எங்க நாடு.
தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்குள்ள தான் இருக்குது, தமிழ்நாட்டுக்கு பிஜேபி தான். தமிழ்னு பேசினாலும் பிஜேபி ஏத்துக்காது. இந்துன்னு சொல்லுன்னு சொல்லும், சமஸ்கிருதம்னு சொல்லுன்னு சொல்லும். அதானே இங்க இருக்கிற பிரச்சனை. பிஜேபிக்கு வந்து தமிழ்நாடுனுடைய அரசியல் வரலாறு இது எல்லாமே அவங்களுக்கு எதிரான விஷயம். சீமானுடைய அரசியல் என்ன? அவர் இந்து தமிழ்னு சொல்றாரு, மத சிறுபான்மையினர் வந்து எதிர்மறையா சித்தரிக்கிறார். அப்புறம் தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு யார் யாருடைய ஸ்டாண்டு? எல்லாம் சை எல்லாம் இந்து மதத்துக்கு திரும்புங்கன்னு வந்து முஸ்லீம்களை கிறிஸ்தவர்களையும் கேட்கிறாரு. இது பிஜேபிக்கான நிலைப்பாடு.
கர்வாப்சி
அதே மாதிரி முருகனை தூக்கி பிடிக்கிறது. நீங்க ஒண்ணு மூணு மதங்களை கடவுளை தூக்கி பிடிக்கணும், இல்லாட்டி கண்டுக்காம இருக்கணும்.
கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் வந்து வந்தேரி மதம், பிற நாட்டில இருந்து வந்தது.
ஆஹ் இது இது இதெல்லாம் யாருடைய அரசியல்? இதெல்லாம் பிஜேபியுடைய அரசியல்.
கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு ஆதரவா இவ்வளவு பேசி பாக்குறாரு, ஆனா யாரும் ஓட்டு போட மாட்டேன் நம்ப மாட்டேன்றாங்க, எல்லாம் சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டாங்க. ஒரு கோவத்துல சொல்றது தானே அது.
அவங்களுக்காக என்ன வேலை செஞ்சீங்க? உங்களுக்கு வாக்களிக்கிறது வச்சு தான் நீங்க நிலைப்பாடு எடுப்பீங்களா? நீங்க ஒரு பக்கம் வந்து தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு சொல்லுவீங்க, ஒரு பக்கம் இந்து தமிழ்னு சொல்லுவீங்க. இது இன்னைக்கு நேற்று பேசுனதா? இது கடந்த சில ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கிற விஷயம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு சதவீதம் வாங்குறாரு, ஆனா உள்ளாட்சி தேர்தலில் ஒண்ணும் இல்லாம போயிருச்சு.
காரணம் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து வெற்றி பெறணும்னா கட்சி தெருவில் இருக்கணும். சென்னையில நாற்பதாயிரம் தெரு இருக்குது.
சோசியல் மீடியால இருந்தா போதாது.
ஆஹ் அதான் அடிப்படை. நாற்பதாயிரம் தெரு இருக்குது, இருநூறு வட்டங்கள் இருக்குது. வட்டங்கள் மட்டும் கட்சியை வச்சுக்கணும். இவங்க சோசியல், நீங்க சொன்ன மாதிரி சோசியல் மீடியா வேலை செய்யறாங்க, ஒரு பெரிய இடத்துல பொதுக்கூட்டம் போட்டுக்கிறாங்க, சில அரங்க கூட்டம் நடத்திக்கிறாங்க, இல்லாட்டி யூடியூப்ல பேசுறாங்க. இதெல்லாம் கட்சியை வளர்க்காது. தெருவுல கட்சியை வளர்த்து கட்டணும், வேலை செய்யணும். தெருவில் இருக்கிற மக்களோட பிரச்சனைகளுக்கு எடுத்து வேலை செய்யணும்.
சின்ன கட்சி விடுதலை சிறுத்தைகள் அதிக சீட்லாம் கூட அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை, ஆறு சீட்டு தான் கொடுக்குறாங்க, நாலு ஜெயிச்சிருக்கிறாங்க, சின்ன கட்சி. அவங்க பூத் கமிட்டி இருபத்தி ஏழாயிரம் பூத் கமிட்டி போட்டுக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனன் வந்து அதுக்காக ஃபுல்லா ஸ்ட்ரெச்சர் கம்ப்ளீட்டா வந்து இனி இன்னும் போகலாம், இன்னும் விரிவுபடுத்துறது நாற்பதாயிரம் பகுதிகளுக்கும் போய் செய்யணும் அப்படின்னு வேலை செய்யறாங்க இல்லையா. இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை இது பண்ணி அவங்க ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க. அந்த சுதந்திரத்தை அவர் செயல்படுத்துவதற்கு ஒரு அதிகாரமும் கொடுக்குறாங்க. துணை செ பொதுச் செயலாளர்னு ஒரு போஸ்டிங்கை கொடுத்து இந்த கட்டமைப்பை விரிவுபடுத்துவதற்கான முழு அதிகாரத்தையும் கொடுத்து விடுறாங்க. ஆனா naam thamizhar கட்சி இன்னும் வளர்ந்த கட்சி, சொந்த முறையில ஏழு சதவீதம் வச்சிருக்க கட்சி. ஏன் அதை ஒரு துணிச்சலா அதை செஞ்சு அப்படி ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கி ஒரு நிலைத்த நீடித்த ஒரு கட்சியா இல்லாம ஒரு காலேஜ் போலவே இருக்குது. ஃபர்ஸ்ட் இயர் சேர்றாங்க, செகண்ட் இயர் முடிச்சு தேர்ட் இயர் ஃபோர்த் இயர்ல வெளியே வந்துடுறாங்க. எல்லாமே சின்ன சின்ன இந்த உள்ளாட்சி தேர்தலை நான் பார்க்கும்போது அதிர்ச்சியா இருந்தது. இருபத்தோரு வயசு பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையன், இவெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்சி வந்திருப்பான். அந்த பசங்களை போட்டு அவங்க தேர்தலை எதிர்கொள்றாங்க அப்படின்னும் போது அந்த பசங்க மறுபடியும் இருக்கிறாங்களான்னு தெரியல. எல்லாரும் அவங்க சொந்த கை காசு போட்டு செலவு பண்றாங்க, போண்டி ஆயிடுறாங்க. முதல் தலைமுறை முன்னேறியவர்கள் இவெல்லாம் குடும்ப பாரம்பரிய பணக்காரர்கள் கிடையாது. அவங்கெல்லாம் பெரும்பாலும் பெரிய பெரிய கட்சிகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் முதல் தலைமுறை முன்னேறியவர், சிறு கடை வச்சு முன்னேறினவங்க. வெளியே வரக்கூடிய பலரும் சொல்றது என்னன்னா, பத்து வருஷம் லைஃப்பை தொலைச்சிட்டேன், ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ள அந்த காலங்கிறது ஒரு பொற்காலம், அந்த காலத்துல என்னுடைய வருவாயெல்லாம் இழந்துட்டேன். இப்படியான வருத்தங்கள் இருக்குது, ஏமாற்றங்கள் இருக்குது. நிறைய பேர் வெளியே வராங்க, நிர்வாகிகள் வெளியே வராங்க, போஸ்டிங் போட்டவங்க வெளியே வராங்க, மாநில பொறுப்புல இருக்கிறவங்க வெளியே வராங்க. seeman க்கு அடுத்தது இவர் தான் அப்படின்னு வெற்றிக்குமாரன் சொன்னாங்க, வெற்றிக்குமாரனை காணோம், ஒதுக்கிட்டாங்க. ஒண்ணும் இல்ல. இப்ப கட்சிக்குள்ளே ஒரு பயம் இருக்குது. என்னன்னா, அவ்வளவு பெரிய ஆளு, பதினஞ்சு வருஷம் கூட இருந்தவர், இருபது வருஷம் கூட இருந்தவர், அவங்களுக்கு இந்த நிலைமை, நாளைக்கு நம்ம நிலைமை என்ன, இப்படி ஒரு இது வருது. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி ஒரு பயம் இருக்கணுங்க, ஜெயலலிதாலாம் அப்படித்தாங்க, அவர் பய பயப்படுவாங்க, அப்பதான் கட்சி கட்டுப்பாட்டுல இருக்கும், இப்படி சொல்றாங்க இல்லையா. இது ஒரு ஒரு சர்வாதிகார கட்சி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
விசிகா பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சியை கட்டுவதை வந்து முதன்மையா முதன்மையாக முக்கியமானதுன்னு நினைக்கிறாங்க. அமைப்பா திரளுன்னு கூட நூல் எழுதினாரு. இத்தனை பூத் கமிட்டியை கூட அவங்க அதனால தான் அமைக்கிறாங்க. அந்த சீரியஸ்னஸ் வந்து அவங்க கிட்ட இருக்குது. naam thamizhar கட்சி கிட்ட அந்த சீரியஸ்னஸ் கிடையாது.
ஆட்சிக்கு வரணுங்கிற எண்ணமே இல்லைன்றாங்க வெளியே வந்தவங்க எல்லாம், அப்படி வேலையை செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னு.
அவர்கிட்ட வந்து கட்சியை கட்டுறதை பத்தியோ கட்சி சம்பந்தமான ஒரு சீரியஸ்னஸ் கிடையாது. வெறுமனே வந்து பேசிக்கிட்டே வந்து போலான்ற மாதிரி வந்து அவருக்கு இருக்குது. அப்போ அதுக்கு என்னெல்லாம் அனுமானிக்க வேண்டியிருக்குன்னா, கட்சியை கட்டணும்னா அதுக்கு கொஞ்சம் விலை கொடுக்கணும், கவனம் செலுத்தணும், அதுக்கு வந்து பல வகையில வந்து சிலதெல்லாம் இழக்கணும். அவரு அப்படியெல்லாம் வந்து இருந்து அரசியல் வாழ்க்கைக்கு வந்தவர் கிடையாது. அவர் சினிமா துறையில இருந்தவர். திடீர்னு ஈழ பிரச்சனை வந்து தற்செயலா அதுல வந்து ஃபோக்கஸ் ஆன ஒரு திடீர் திடீர் தலைவர், அவ்வளவுதான். அப்போ திடீர் தலைவர் என்ன பண்ணுவாரு? அது மாறான ஒரு சூழல்ல அவரால் அது ஈடு கொடுக்க முடியாது. அந்த ஈடு கொடுக்க முடியாத சூழல்ல இருக்கிறாரு. அப்புறம் கட்சியில வந்து அவன் அதை கேள்வி கேட்பான், இதை கேட்பான், அதை கேட்பான், அதை கேட்பான், அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த நிலைமையில தான் இப்ப அவர் இருக்கிறாரு. அதனால நிறைய பேர் வெளியே போறாங்க. வெளியே போகும்போது கட்சியினுடைய பேர் கெட்டு போறதால அந்த வா அவருக்கு விடக்கூடிய வாக்குகள், திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து வேற வழி இல்லாம திரும்ப திமுக வந்துடக்கூடாங்கிறதால வாக்கு அப்படி திருப்பதற்காக இந்த செட்டப் ரைட்லாம் வந்து நடக்குதுங்கிறதா என்னுடைய கருத்து.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த மூன்று பேருடைய முரண்பாடு சண்டைகளுக்கு இடையே பல்வேறு கருத்துக்களை பேசியிருக்கிறோம். மக்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.